வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலையை பற்றி தினமும் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு தனிமனிதன் காப்பு என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் பிறந்திருக்கின்றான். அவன் அறிவிலே முன்னேறி வர வேண்டியதுதான் பிறவியினுடைய நோக்கம். இதுதான் இயற்கையினுடைய இயல்பு. அது கெடக்கூடாது, அதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்கின்ற போது தனி மனிதன் காப்பு, செக்யூரிட்டி என்பது அங்குதான் உண்டாகின்றது. உலகம் முழுவதிலும் மேல்நாட்டிலே கூட பல இடங்களில் என்னிடம் கேட்பதுண்டு, சுதந்திரத்தை பற்றி நீங்கள் என்ன கூறுகின்றீர்கள் என்று. தனி மனிதனுடைய சுதந்திரத்தை பற்றி நீங்கள் கேட்கின்றீர்கள். சுதந்திரம் இருக்கிறது, அந்த சுதந்திரத்தை காப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கின்ற போது கட்டுப்பாட்டினால்தான் சுதந்திரம் உண்டாகும். பிற சுதந்திரத்தை அழித்துவிடக்கூடாது என்ற ஒரு பேருணர்வு ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து அவனுடைய செயல்களை ஒழுங்குபடுத்தி கொள்ளும் போதுதான் சுதந்திரம் எல்லோருக்கும் கிட்டுமே தவிர, சுதந்திரம் என்பது தானாக விரும்பும் காரியத்தை எல்லாம் தங்கு தடையின்றி செய்வதற்கு ஒரு வாய்ப்பு என்று வைத்துக்கொள்வது தவறான கருத்தாகும் என்று நான் அடிக்கடி கூறுவதுண்டு. ஆகவே சுதந்திரம் என்பது உண்மையாக எல்லோருக்கும் வேண்டுமானால் பிறருடைய சுதந்திரத்தை நாம் காக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்ளக்கூடிய கட்டுப்பாடுகளில்தான் எல்லோருடைய சுதந்திரமும் காக்கப்படும், ஒவ்வொரு தனி மனிதனுடைய பாதுகாப்பும் அமையும் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கின்றோம். இன்று பிறந்தநாள் திருமண நாள் காணும் அன்பர்கள், நண்பர்கள், மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் உங்கள் அனைவருக்கும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலைவாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல் நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூரண உடல் நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர்வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறை உணர்வு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். இன்றைய திரை இசை தத்துவ பாடலாக கவிஞர் வாலி அவர்கள் எழுதிய ஒரு பாடல். எங்கே போய்விடும் காலம், அது என்னையும் வாழ வைக்கும். உன் இதயத்தை திறந்து வைத்தால் அது உன்னையும் வாழ வைக்கும். எங்கே போய்விடும் காலம், உள்ளதைச் சொல்லி நல்லதைச் செய்து வருவது வரட்டும் என்றிருப்போம். கண்ணீரெல்லாம் புன்னகையாகும், கடமையின் வழியில் நின்றிருப்போம். எங்கே போய்விடும் காலம், ஒரு சில பேர்கள் ஒரு சில நாட்கள் உண்மையின் கண்களை மறைத்து வைப்பார். பொறுத்தவரெல்லாம் பொங்கி எழுந்தே மூடிய கண்களை திறந்து வைப்பார். எங்கே போய்விடும் காலம், அது என்னையும் வாழ வைக்கும். உன் இதயத்தை திறந்து வைத்தால் அது உன்னையும் வாழ வைக்கும். கைகள் இருக்க கால்கள் இருக்க கவலைகள் நம்மை என்ன செய்யும்? உழைப்பது ஒன்றே தொழிலென கொண்டால் நடப்பது நலமாய் நடந்துவிடும். எங்கே போய்விடும் காலம், அது என்னையும் வாழ வைக்கும். உன் இதயத்தை திறந்து வைத்தால் அது உன்னையும் வாழ வைக்கும். வாழ்க வளமுடன்.